வணக்கம் வியூவர்ஸ், நான் பவானி காசுல ரேவதி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பவானி காசுல பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் வீடியோங்க. இந்த வண்டி நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணியிருந்தோங்க. அண்ணா பார்த்தீங்கன்னா மேகநாதன் அண்ணா நம்ம கிட்ட ஏற்கனவே சாண்ட்ரோ வாங்கியிருக்காரு. இப்போ அவரோட ஃப்ரெண்டு வண்டி கேட்கவே சார்கிட்ட வந்து பேசி அவருக்கு ஒரு சூப்பரான வண்டி எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த வண்டி அவங்க எடுத்துட்டு போக போறாங்க. வண்டி ஓட்டி பார்த்தாங்க, அவங்களுக்கு முழு திருப்தி. இந்த வண்டியை சார்கிட்ட பேசி இன்னைக்கு பெஸ்ட்டான முறையில் எடுத்துட்டு போறாங்க. ஜென் எஸ்டிலோ சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இந்த வண்டி வண்டி சூப்பராக இருந்துச்சு. நல்ல வண்டி செகண்ட்ஸ்ல வாங்கணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பவானி கா பவானி காசை தேடி வாங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போவீங்க. அண்ணா என்ன சொல்ல வரேன்னு அண்ணா கிட்ட கேட்போம். நீங்க சொல்லுங்கண்ணா.
நாங்கள் வந்து வாலாஜிலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் கார் வாங்கினோன்னு வந்து நிறைய இடம் பார்த்துருக்குறோம். வாலாஜிலே நிறைய இடத்த பார்த்தோம். வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. சாராண்ட ஒரு வாட்டி வந்தோம். வந்தது பார்த்ததுமே சார் சொன்னார், எங்ககிட்ட ரொம்ப ஜென்யூனாகவும் ரொம்ப நேர்மையாகவும் நாங்கள் கார் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன வார்த்தைனால வந்து நாங்கள் அந்த காரை முதல்ல முதல்ல நான் சாண்ட்ரோ ஒன்று பார்த்து எடுத்தேன். சாண்ட்ரோ வந்துக்கு எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. நான் இப்போ அந்த வண்டி எடுத்து நான் வந்து இது வரைக்கும் எங்கேயும் எந்த ஒரு செலவும் எனக்கு கொடுக்கல. நானும் நிறைய இடம் சென்னை, திருப்பதி இது போகிற பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் நான் போயிட்டு வந்துட்டு நிறைய இடம் போயிட்டு வந்துருக்குது. எனக்கு அந்த வண்டி எடுத்ததுனால எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. வந்து சார் சொன்னார்னு சொல்லிட்டு அவர் சார் சொ ஃபஸ்ட்டே சொல்லிடுவார், இது எஸ்ஆர் நோ, இது வந்து நல்லாயிருக்கும், இது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு சார் ரொம்ப கொடுத்தாரு. அவருடைய நாங்கள் வண்டி கூட பார்க்கல, அவர் சொன்ன அந்த பக்குவம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்து சார் வந்து எனக்கு ரொம்ப இது. அதுக்கப்புறம் எங்கள் பக்கத்து நான் பக்கத்து ஷாப்லேருந்து நாங்கள் நம்ம நண்பர் கேட்டார், வண்டி கேட்டார். அவர் வண்டி கேட்டதான் சரி, அவரும் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு நாலஞ்சு இடத்துல போய் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்து கேட்டார், நம்ம அங்கேயே போகலாம் சார், ரொம்ப கரெக்டாக நமக்கு கொடுக்குறாரு, வண்டி கொடுக்க நல்ல வண்டி கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த பார்த்து வ- வண்டி பார்க்குறோமே இல்லையா, அவர்கிட்ட பார்த்தோம். அவர் சொன்னார், இந்த வண்டி எடுத்துங்க, பர்ஃபெக்டாக இருக்குது, ஃபஸ்ட்டு ஓனரு, இது வந்து இந்த வண்டி எடுத்துன்னு நீங்கள் ஸ்டார்டிங் எங்கனாலும் போயிட்டு வரலாம்னு சொன்னார். அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே போல் வண்டியை எடுத்து பார்த்து ஓட்டணும், எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால் அந்த வண்டி உடனே பார்த்து இன்றைக்கி சேல் புரிஞ்சுட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறோம். சாருக்கு உண்மையிலேயே வந்து மேலும் இன்னும் நான் க- என் சர்க்கிள்லேருந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். சாருக்கு வந்து எங்கள் சைட்லேருந்து நான் அவருக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
நன்றிங்கண்ணா. உங்களுக்கும் இது போல ஒரு நல்ல தருணம் சீக்கிரமாவே பவானி காசப்பா வாழ்த்துக்கள்ங்க. அஹ் எல்லா வண்டியுமே நம்ம வந்து டிஓ பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். இவங்களுக்கும் இந்த வண்டி டிஓ பண்ணி தான் கொடுக்குறோம். டீட்டெயில்ஸ்லாம் வாங்கியாச்சு. சில பேர் டிஓ பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா மாற்றாம விட்டுறீங்க. டிஓ பண்ண கையோட ஆர்சி புக் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மட்டும் உங்கள் பேரில் மாற்றிக்கோங்க. அது நிறைய பேர் மறந்துடுறீங்க, அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இவருக்கு சொல்லியிருக்கோம், இவர் ஃபாலோ பண்ணிப்பாரு. ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பற்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you viewers.